வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம்.
வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு ஆண் தன் காதலியின் அழகை வர்ணிப்பது போல் இந்த கவிதை எழுதியுள்ளேன். வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். வார்த்தை ஒன்றும் இல்லையே வஞ்சி உன் அழகை பாடவே, வார்த்தை ஒன்றும் இல்லையே வஞ்சி உன் அழகை பாடவே, எப்படி நானும் சொல்ல இப்படி ஓர் அழகை கண்டதில்லையே. பாரெங்கும் பார்த்தேன் உனைப்போல் பெண்ணை பார்த்ததில்லையே, பாய் போட்டு படுத்தாலும் தூக்கம் வரவில்லையே. பால் வண்ணமும் பாலாடை கன்னமும் செவிப்பூவும் செவத்த இதழும் மாங்கனி மார்பும் மல்லிக்கொடி இடையும் தண்டு கால்களும் தாமரை பாதமும் உள்ளத்தில் உறைந்ததடி உயிருக்குள் கலந்ததடி. வார்த்தை ஒன்றும் இல்லையே வஞ்சி உன் அழகை பாடவே. இலக்கணம் மாறாத இளமை தமிழே, இலக்கணம் மாறாத இளமை தமிழே, உன்னால் எனக்குள் கனவுகள் தொல்லையே. உயிர் பெற்ற ஓவியமே உன்னத காப்பியமே, கற்பனைக்கும் எட்டாத கட்டழகே, ஒப்பனை இல்லாத பேரழகே. ஒப்பாகுமா உன் விழி ஒளிக்கு அந்த கதிர் ஒளி? கால் முளைத்த தாமரையே அன்னமும் வேக்குமே உன் நடையைக் கண்டு. கன்னக்குழியில் கவிதைகள் பிறக்குதே, இதழோர மச்சம் இம்சைகள் செய்யுதே. கன்னக்குழியில் கவிதைகள் பிறக்குதே, இதழோர மச்சம் இம்சைகள் செய்யுதே. உன் கொஞ்சும் மொழி நெஞ்சுக்குள் ஒலிக்குதடி. வார்த்தை ஒன்றும் இல்லையே வஞ்சி உன் அழகை பாடவே. சங்கத்தமிழில் சொல்லெடுத்தாலும் உன் அழகை சொல்லிவிட முடியுமா? சங்கத்தமிழில் சொல்லெடுத்தாலும் உன் அழகை சொல்லிவிட முடியுமா? பத்து பாட்டு புலவர்களெல்லாம் பிறந்து வந்தாலும் பாடிவிட முடியுமா? எப்படி நானும் சொல்ல இப்படி ஓர் அழகை கண்டதில்லையே. நன்றி.